Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கோயம்புத்தூருக்கு வந்துட்டு விஜய் பயணம் மேற்கொள்றாரு. திடீர்னு பார்த்தா மரத்துல இருந்தெல்லாம் கீழே குதிச்சு டக்குன்னு அவரை பார்க்குறாருங்கிற மாதிரியான ஒரு நிலையெல்லாம் இருக்கு. இது வரைக்கும் இப்படி ஒரு அட்ராசிட்டி நடந்த மாதிரி தெரியலன்ற மாதிரியான ஒரு பதிவு இருக்கு இல்லையா? இந்த நிகழ்வு எப்படி சார்?
விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகராக இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து ஒரு பெரிய கூட்டம் வந்து ரசிகனாக இருக்கானுங்க. அவனுடைய வேலை என்ன அப்படின்னா போஸ்டர் ஒட்டுறது, கொடி கட்டுறது, கட் அவுட்டுக்கு பால் ஊற்றுறது, படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டரில் நின்று ஜிங்கு ஜிங்குன்னு டான்ஸ் ஆடுறது, இவ்வளவு தான். அதுக்கு பெரிய அறிவெல்லாம் வேணாம். ஏன்னா ஒரு ரசிகனாக இருப்பதற்கு அறிவு எதற்கு? இன்னும் சொல்ல போனால் அறிவை கலட்டி வச்சாதான் அவன் ரசிகன். ஸோ அப்படி ஒரு கூட்டம் இருக்குது, ஓகே. அதை வந்து நீங்கள் கண்டும் காணாமல் அப்படி வளர்த்தீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நீங்கள் முடிவு பண்ணுறீங்கல்ல, விஜய் மக்கள் இயக்கம்ங்கிறத நம்ம ஒரு அரசியல் கட்சியாக மாற்றணும், நம்ம வந்து ஒரு கட்சியின் தலைவராகணும், தமிழ்நாட்டின் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காரணும்னு நீங்கள் என்னைக்கு நினச்சிங்களோ அன்னைக்கே இந்த கூட்டத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் படுத்திருக்கணுமா வேணாமா? அதை வந்து விஜய் செய்ய தவறிட்டார். இன்னமும் அவனை ஒரு ரசிக மனநிலையிலேயே வச்சிருந்தா இவன் இந்த மாதிரி தான் குதிப்பான். இப்போ பார்த்தா மரத்துலேருந்து குதிச்சான்ல, நாளைக்கு மதுரைக்கு போகும்போது என்ன பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்? இந்த முட்டாளை பார்த்துட்டு இன்னொரு முட்டாள் வந்து வேற ஒன்றை பண்ணான்னா என்ன பண்ண முடியும்? அதனால இதுவும் கூட விஜயினுடைய தவறு தான். நான் கூட ஆரம்பத்தில் விஜய்க்கு வந்து சில விஷயங்கள்லாம் நான் வந்து கன்வே பண்ணேன். என்னென்னா, நீங்கள் எப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்ணுறீங்களோ அப்போ குறைந்தபட்சம் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கூட்டங்கள் நடத்துங்க, ரசிகர் மன்ற கூட்டம் நடத்துங்க. அந்த கூட்டத்தில் இந்த மாலை பொக்கே இதெல்லாம் தவிர்த்துட்டு புத்தகங்களை பரிமாற வைங்க, உங்கள் ரசிகனை வந்து புத்தகங்களை படிக்க வைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சொற்பொழிவு, ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணுங்க. சுபவீரபாண்டியன், கருபழனியப்பன், பாரதி கிருஷ்ணகுமார், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அறிவு ஜீவிகளை விட்டு பேச விடுங்க. உள்ளூர் அரசியலேருந்து உலக அரசியல் வரைக்கும் அவங்க பேசுவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய ரசிகன் பார்த்தீங்கன்னா அரசியல் படுத்தப்படுவான்னா நான் அவருக்கு கன்வே பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ துரதிருஷ்டவசமாக அதெல்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணலை. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த திசையை நோக்கி இவர்கள் நகர்ந்திருந்தா இந்த முட்டாள்தனங்கள்லாம் இவங்க செஞ்சிருக்கவே மாட்டாங்கல்லப்பா. விஜயை வந்து ஒரு சக மனுஷனா பார்க்குற ஒரு புரிதலும் அறிவும் பக்குவமும் அவனுக்கு ஏற்பட்டிருக்கு. அவன் குரங்கு மாதிரி வந்து குதிச்சிருக்க மாட்டான். என்ன அதனால் அதெல்லாம் இல்லாததனுடைய விளைவு தான் இன்னைக்கு இப்படியெல்லாம் வந்து நிற்கிது.
சரி, இப்போ தொண்டர்கள் வந்துட்டு விஜய் கிட்ட இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பொதுச் செயலாளரே வந்து ஒரு இடத்துல பதிவு பண்றாரு, அவரை இட்டுன்னு வந்து இட்டுன்னு போறதுதான் எங்களுக்கு பெரிய வேலை அப்படின்ற மாதிரி சொல்றாரு இல்லையா சார்? அதை விஜயம் அழகா ரசிச்சாருன்னு வைங்களேன், அவருடைய மனநிலையே என்ன ரசிகர் மனநிலையிலேருந்து மாறல.
நிச்சயமா புஸ்ஸி ஆனந்தும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ரசிகராக தான் இருக்காரு. என்ன காரணம்னா அவரே விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய தலைவராகவோ செயலாளராகவோ இருந்தவர் தான். அதனால அவரும் அந்த ரசிக மனநிலையில இருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தனி மனிதனை முன்னிறுத்தி ஒரு இயக்கமோ கட்சியோ தொடங்கப்படும் போது பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அனைவருமே அவர்களுடைய துதிபாடிகளாக தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் கொள்கையை முன்னிறுத்தும் போது தான் என்ன அது ஒரு கொள்கை சார்ந்த கூட்டமாக அது இருக்கும். நீங்கள் தனி மனிதனை முன்னிறுத்தும் போது இவருக்கு எப்படி துதிபாடுறது, அவரை விட நம்ம நல்லா துதிபாடி நமக்கு ஒரு பதவி கிடைக்காதா, ஸோ அதுதான் அவங்களுக்கு மேலே அவங்க இருக்கு. அது வந்து தமிழக வெற்றி கழகமும் விதிவிலக்கு இல்லை. அதே நேரம் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த புஸ்ஸி ஆனந்துடைய அந்த மொழி இருக்குல்ல, அந்த இட்னு போகிறது, அது வந்து பல இடங்கள்ல வந்து ட்ரால் பண்ணப்படுது. அது வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வட்டார வழக்குன்னு ஒன்று இருக்குது.
நிச்சயமா
திருநெல்வேலியில் ஒரு மாதிரி பேசுவாங்க, இந்த நிற்கான் இந்த பாக்கான் அப்படிம்பாங்க. அதை நம்ம கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த வட்டாரத்தினுடைய மொழி அது.
நிச்சயமா நிச்சயமா
கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஏனுங்க அப்படிம்பாங்க, அது வந்து ரொம்ப ரசிக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி இந்த வட தமிழகம் மற்றும் சென்னை மக்களுடைய வட்டார வழக்கு தான் அது.
வட தமிழ்
அதனால் அதை வந்து நம்ம ட்ரால் பண்ண வேணாம். ஆனால் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இதை ஏதோ இவர் ஏதோ ஒரு கெட்ட வார்த்தை பேசுகிற மாதிரி அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அது தேவையற்றது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார். ஆனா இவங்களுக்குள்ளேயே கட்சியிலேயே இப்போ வந்துட்டு ஆதவர்ஜுனா பேசும்போது வந்துட்டு புஸ்ஸி ஆனந்த் தூங்கிட்டதாக ஒரு பதிவு, அதே மாதிரி வந்துட்டு அந்த ஒயரெல்லாம் மிதிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது, அப்புறம் அது அவங்க கேட்கலன்னும் போது விஜயே இறங்கி பேசுறாருன்ற இந்த ஒரு ஒரு கட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழல் இருக்கிற மாதிரி இருக்கு. இன்னொருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் ஒரு மரியாதை இல்லாத ஒரு நிலையும் இருக்கும் தாவேக்கல
இல்லை, அது எல்லாமே இருக்கும். இன்னொன்று அந்த கட்சிங்கிறது இப்போ தான் தொடங்கியிருக்காங்க. எல்லா கட்சிகள்லையும் இருக்கிற பிரச்சனை அங்கும் இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும். அதனால இது போன்ற விஷயங்களை வைத்து நம்ம தவெக வந்து குறைச்சி மதிப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த கட்சியினுடைய கொள்கை என்ன, இவங்களால இந்த நாட்டுக்கு நல்லதா கெட்டதா, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு வருகிற இந்த அச்சுறுத்தலை இவங்க எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க, எப்படி எதிர்கொள்வாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த கட்சியை அளவீடு செய்கிறது தான் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். புஸ்ஸி ஆனந்த் பேச்சா அவன் கேட்கல, ஆதவ் அர்ஜுனா பேசுறது புரியலை, அவர் பேசும்போது இவர் தூங்குறாரு, இதெல்லாம் நமக்கு அவசியம் இல்லை. துரைமுருகன் சட்டசபையிலே தூங்கியிருக்காரு என்ன. அதனால வயோதிகர்களை நீங்கள் ஒரு கட்சியில் வைத்திருக்கும் போது இது மாதிரியான தூக்கம்ங்கிறது தவிர்க்க முடியாதுதான்.
சார். ஆனா ஆதவர்ஜுனா விஜயை மேடையில வச்சுக்கிட்டு மக்கள் நீதி மய்யம் வந்துட்டு இவ்வளவுதான் ஓட்டு வாங்கியிருக்குன்னு சொல்றதுன்றது ஒரு நிலை இருக்கு இல்லையா? அது விஜய் எப்படி எடுத்துப்பாரு? இல்ல விஜய் அனுமதியோட தான் அது நடந்திருக்குமா? ஏன்னா என்ன இருந்தாலும் கமல் ஒரு சீனியர்.
இல்லை இல்லை அதெல்லாம் இருக்காது. இப்போ ஆதவ அர்ஜுனாவுடைய பேச்சுக்கு அவர் தானே பொறுப்பு. இன்னொன்று, விஜய் கிட்ட போய் நான் இப்படியெல்லாம் பேச போகிறேன் அப்படின்னு நிச்சயமாக அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டார். அவர் பேசுகிறாரு, பேசும்போது பல்வேறு தகவல்கள் வரும்போது அதுவும் வந்து ஒரு தகவலாக வருது, அவ்வளவுதான். நிச்சயமாக இது விஜய்க்கு தெரிந்து அவர் பேசியிருக்க மாட்டார்னு நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் அது பேசினதற்கு பிறகு விஜயே கூட தன்னுடைய வருத்தத்தையோ அல்லது ஒரு அதிருப்தியையோ ஆதவ அர்ஜுனாவிடம் பகிர்ந்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே விஜயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருடைய மனசும் புண்படாம ஒரு மாதிரி நியூட்ரலாக இருக்கணும்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். இன்னொன்று, கமல்ஹாசன் மீதெல்லாம் அவருக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அன்பு இருக்குது, ஒரு பேரன்பே இருக்குது. அதனால அதுக்கு வந்து அவர் நிச்சயமாக அனுமதிக்க மாட்டார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் அரசியலுக்கு வந்த பிறகு நீங்கள் பல்வேறு உண்மைகளை பேசித்தானே ஆகணும். ஐயோ இதை பேசினா இவர் கோச்சுக்குவார், அதை பேசினா அவர் கோச்சுக்குவார் அப்படின்லாம் நம்ம வந்து தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாத்துக்கும் மேலே அவர் சொன்னது உண்மையா பொய்யா அதுதான் நம்ம பார்க்கணும். ஸோ அந்த அடிப்படையில் அது தவறு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
ரொம்ப நன்றி.
நம்மளுடைய இந்த ஆட்சி அமைஞ்சதும் ஒரு சுத்தமான ஒரு கிளீனான ஒரு கவர்மெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய கவர்மெண்ட்ல கரப்ஷன் இருக்காது, கல்பிரிட்ஸ் இருக்க மாட்டாங்க. அதனால எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் தைரியமாக நம்மளுடைய பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மக்களை போய் அப்ரோச் பண்ணுங்க.
நீங்க மக்களை அப்ரோச் பண்ணும்போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க ஊரு சிறுவாணி தண்ணி மாதிரி அவ்வளவு சுத்தமான ஒரு ஆட்சியா இது அமையும். இன்னும் ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த ஆட்சி ஒரு தெளிவான, ஒரு உண்மையான, ஒரு வெளிப்படையான ஒரு நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சியா இது அமையும். அதனால இது நம்ம சார்பா நீங்க ஒவ்வொருத்தரும் இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் எடுத்து சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், பூத்துக்கு வந்து ஓட்டு போடுற மக்களுக்கு உதவியா இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.